எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
அதிரடியாக நம்ம சபாநாயகரை விரட்டி அடித்த மக்கள் ஓட்டம் பிடித்தாரு. சபாநாயகர் அவர்கள் சட்டமன்றத்தில் எப்படியெல்லாம் கெத்து காட்டுறாரு, ஆனா சாமானிய மக்கள் மத்தியில் சபாநாயகர் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியுதா? தாக்கு பிடிக்க முடியல. ஏன் தாக்கு பிடிக்க முடியல, ஏன் ஓட்டம் எடுத்தாரு அப்படின்றத முதல் செய்தியா பார்க்கலாம். ரெண்டாவது செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊடகம் பேச வேண்டியவற்றை பேசல. அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கின்றார். எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணாமலை அந்த வீடியோ வெளியிட்டு விட்டு தமிழக அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கின்றார். இன்னும் எத்தனை பேர் உயிர் போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி? நல்லாட்சி தருவதற்குள்ளாக எத்தனை பேர் இறந்து போவார்கள், திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ என்ன? ஏன் இந்த வீடியோவை வந்து ஊடகம் எடுத்துக்கொண்டு பேசியிருக்க வேண்டும்? அண்ணாமலை சொல்லுகின்ற விஷயம் அதி முக்கியமான விஷயமா? இதை பேசாம ஊடகம் அப்படி என்ன பேசுது அப்படின்றதெல்லாம் விரிவா இந்த வீடியோவில் பேச போறேங்க. அதற்கு முன்பாக நம்ம சபாநாயகர் அவர்களை சாமானிய மக்கள் விரட்டி அடிக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சபாநாயகர்கிட்ட இந்த மக்கள் என்ன கேட்குறாங்க தெரியுமா? திமுக ஆறாவது முறையாக இந்த தமிழகத்தை ஆளுகிறது. ஆனா இந்த மக்கள் கேட்பது அடிப்படை தேவை குடி தண்ணீர். தண்ணி இல்லைன்னா எந்த வேலையும் ஓடாது, எதுவும் பண்ணவே முடியாது. அட ஒரு நாள் முழுவதும் சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு வேளை தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? அந்த மக்கள் அதான் கேட்குறாங்க. சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் தண்ணி தானுங்களே, எத்தாந்து கொடுத்துட்றோம், ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளிக்க முடியலை. ஏன்னா ஒரே நாளில் தண்ணியை கொண்டு வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு தான் ஒவ்வொரு ஊர்லேயும் இவங்களால் கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்க முடியுது. அருகாமையில் ஏரியை உருவாக்கி வச்சுருந்தாங்கன்னா போய் தண்ணியை தந்துடலாம். இல்லை பக்கத்தில் டேம் கட்டியிருந்தாங்கன்னா தண்ணியை தந்து கொடுத்துடலாம். இல்லை குளத்தில் தேக்கி வச்சுருந்தாங்கன்னா தந்து கொடுத்துடலாம். ஆனால் இவங்க தான் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை ஒட்டு மொத்தமாக மூடி போட்டாங்களே. அதனால் இன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல டேங்கர் மூலமாக தண்ணியை தந்து கொடுத்துடலாம். ஆனால் சபாநாயகர் அவர்கள் தண்ணியை தந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு தப்பிச்சிடலாம். அனுதினமே எத்தாந்து கொடுக்கணுமே, அப்போ நிரந்தர தீர்வை ஏற்படுத்தணுமே. அந்த காய்ந்த நிலத்தில் போர் போட்டால் தான் தண்ணி வரலையே. அப்போ சபாநாயகர் அவர்களால் உறுதியளிக்க முடியுமா? கிட்டத்தட்ட கட்சி தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டு காலமாகுது. ஆட்சி கட்டில் தொடர்ச்சியாக இருபது ஆண்டு காலம் இருக்குது திமுக. ஆனாலும் அந்த பகுதி மக்களுக்கு தண்ணீரை கொடுக்க முடியலை. இதே ராதாபுரம் மக்களை வந்து மிரட்டி உரட்டி அதை விட கலெக்டர் ஆலோசனை இருக்கின்றார். கல்குவாரிகளை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு அதிகமாக கனிம வளங்களை திருடுறாங்க. அதனால் ஐந்து கல்குவாரிகளை மூடி போடுறாங்க. பிறகு கல்குவாரியை திறக்க வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ராதாபுரம் எம்எல்ஏவும் இருக்கிறாரு, நம்ம சபாநாயகரும் இருப்பது போலத்தான் தெரியுது. ராதாபுரம் எம்எல்ஏவை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் அமர்ந்து கொண்டு இருக்கின்ற போதும் கலெக்டர் அமர்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுதும் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். என்ன கோரிக்கை தெரியுமா? ஏங்க அஞ்சு கல்குவாரியை மூடிட்டீங்க, ஆனால் இங்கே ஜல்லி இல்லை, எம்சாண்ட் இல்லை, பெரும் பாடாக இருக்கிறது, எல்லாம் விலை ஏறி போச்சு. அந்த ஐந்து மூணு கல்குவாரிகளும் திறந்து விடுங்க, கூடுதலாக ஐந்து கல்குவாரிகளும் திறந்து விடுங்க, இல்லைன்னா புதிய கல்குவாரிக்கு அனுமதி அளிங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சபாநாயகர் இருக்கின்ற போது கலெக்டர்கிட்ட மிரட்டுறாரு ராதாபுரம் எம்எல்ஏ. இப்படி கனிம வளங்களை கொள்ள அடிக்கிறவனுக்கு ஆதரவாக மிரட்டுகின்ற ராதாபுரம் எம்எல்ஏ இங்க தண்ணீர் இல்லை என்று அல்லல் படுகின்ற மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்க முடியல. அப்போ இந்த அரசாங்கம் யாருக்கான அரசாங்கம்? இந்த மக்களை எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்க? அதாவது இன்னைக்கு சபாநாயகர் அவர்கள் தப்பிச்சு ஓடி போலாம், ஆனா நாளைக்கு எந்த மக்களிடையே வாக்குக்காக வந்து நிக்க போறாரு? இதே மக்கள் மத்தியில தானே. இந்த மக்கள் நினைவு இருக்காதா? தவிக்கின்ற வாய்க்கு தண்ணி கொடுக்க முடியல, ஆனா ஓட்டுக்கு மட்டும் வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? இந்த சமூக போராளி என்ற சபாநாயகர் அப்பா அவர்கள் எப்படி அரசியல் வாழ்வுக்கு வந்தார் தெரியுமா? தாமிரபரணி ஆறு கொக்கோ கோலாவுக்கு தண்ணி கொடுக்க கூடாது என்று மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினவர் யார் தெரியுமா? இந்த சபாநாயகர் அவர்கள் தான். நம்ம கலைஞருக்கு எதிராக போராட்டம் நடத்தினார். ஸோ அந்த போராட்டத்தில் இந்த தாமிரபரணி ஆற்றுல விழுந்து பதினெட்டு பேர் உயிரிழந்தார்கள். அன்னைக்கு கலைஞர் மீது கடுமையான விமர்சனம் வச்சார். ஸோ கலைஞரை எதிர்த்து அரசியலுக்கு வந்தார், ஆசிரியராக இருந்து மக்கள் பின்னாடி நின்றாரு. ஆனால் கடைசியில் அறிவாலயத்தினுடைய அடிமையாக மாறின பிறகு அடித்தட்டு மக்களை மறந்து விட்டார். அப்படி அடித்தட்டு மக்களை மறந்து விட்ட பிறகு அந்த மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியுதா? அதனால் ஓட்டம் எடுக்கின்றார். இதே சபாநாயகர் அவர்கள் சட்டமன்றத்தில் நம்ம எடப்பாடி பழனிசாமி மக்கள் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், அமைச்சர் இருக்கின்றார், முதலமைச்சர் இருக்கின்றார். இந்த ஆட்சியில நிலவக்கூடிய குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டும். அப்பதான் இந்த ஆட்சியாளர்கள் குறைகளை கண்டுகொண்டு அதை நிவர்த்தி செய்வார்கள். அதை எடுத்து சொல்வதற்கு நேரம் கேட்பாங்க. ஆனா நேரம் கொடுக்க மாட்டார் சபாநாயகர். என்ன அளப்பறை தெரியுமா சட்டமன்றத்தில்? எதிர்கட்சிகள் போனா போதுன்னு கேட்டு நேரத்தை பெற்று விட்டாலும், ஆட்சியாளர்கள் எதுக்காக கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியும் நேரலை இருக்காது. திமுக ஆட்சி மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை நேரலை பண்ண மாட்டாரு. மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா எதை காட்டணும் எதை காட்டக்கூடாது என்று அலப்பறை செஞ்சுக்கிட்டு ஆதிக்கம் செலுத்துவாரு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து அடிக்கடி சொல்லுவார், நம்ம சபாநாயகர்கிட்ட கேள்வியே கேட்க மாட்டோம், மக்கள் பிரச்சனையை முதலமைச்சர்கிட்டயோ அமைச்சர்கிட்டயோ கொண்டு போவோம், அமைச்சரும் முதலமைச்சரும் தான் பதில் சொல்லணும். ஆனால் சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா முந்திர கொட்டை மாதிரி அவரே இருந்து பதில் சொல்லுவார். இவர் டிவி விவாதங்களில் கலந்து கொண்டவர் தான் சபாநாயகர் ஆவதற்கு முன்பாக. அன்னைக்கு எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதிலளிக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் சபாநாயகர், மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடியவங்க அமைச்சரும் முதலமைச்சரும், அவங்க தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். ஆனால் சபாநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனைக்கும் பதில் சொல்றார். நாங்கள் கேள்வி கேட்டாலும் நேரலை கிடையாது, நாங்கள் மக்கள் குறைய சொன்னாலும் நேரலை கிடையாது. மொத்தத்தில் உங்கள் அளப்பறை தாங்கவே முடியல. நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்ல தேவையே இல்லை. எங்களுக்கு நேரம் கொடுக்குறீங்களா கொடுக்கலையா, எவ்வளோ நேரம் பேசணும் எவ்வளோ நேரம் பேசக்கூடாது அது மட்டும் சொல்லுங்க. மற்ற விஷயங்களை அமைச்சர்கள் பார்த்துக்கிட்டோம், முதலமைச்சர் பார்த்துக்கிட்டோம், உங்களை யார் பதில் சொல்ல சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி காட்டமாகவே கேட்குறாரு. வெளியே வந்து பல முறை பத்திரிகையாளர் முன்பாக பேசியிருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் சபாநாயகர்னா யார் தெரியுமா அப்படின்னு காட்டும் விதமாக சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வழங்காம அதிரடி காட்டுவார், கெத்து காட்டுவார். ஆனால் இங்கே சாமானிய மக்கள் அத்தனைக்கும் அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க குடிநீர் கேட்குறாங்க, அதை கூட சரிப்படுத்தி தர முடியாத அளவுக்கு தான் அதிரடியாக கேள்வி மேலே கேள்வி கேட்ட உடனே ஓட்டம் எடுத்து ஓடுறாரு நம்ம சபாநாயகர் அவர்கள். காவல்துறை இருக்கிறாங்க, மடக்க முடியல. எப்படி மடக்க முடியும்? எப்போதும் சரி, சாது மிரண்டால் காடு கொல்லாது என்று சொல்லுவாங்க. மக்கள் புரட்சியை எந்த ஒரு அரசு எந்திரத்தினாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இலங்கையில தடுத்து நிறுத்த முடிஞ்சதா? இல்ல வங்கதேசத்துல தடுத்து நிறுத்த முடிஞ்சதா? இல்ல பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான்ல தடுத்து நிறுத்த முடிஞ்சதா? இன்னைக்கு சர்வாதிகாரிகளாக காணப்பட்ட பல இடங்கள்லையும் மக்கள் புரட்சியை ஏதாவது தடுத்து நிறுத்த முடிஞ்சிருக்குதா? அதனால சபாநாயகராக இருக்கலாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு, ஆனால் மக்கள் புரட்சிக்கு முன்பாக, மக்கள் வைக்கின்ற கேள்விக்கு முன்பாக அவரால் பதில் சொல்ல முடிஞ்சதா? ஓட்டம் முடிச்சார் பாருங்க. இது ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஒவ்வொரு அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பாடம். ஏதோ ஆளுங்கட்சி மட்டும்தான் பதில் சொல்ல முடியாம திணறுது அப்படின்னு இல்லை. எதிர்கட்சி ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அவங்களும் எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படணும். அவங்களும் செயல்படணும்னு வச்சுங்களேன். இன்னைக்கு ராதாபுரம் மக்கள் தண்ணீர் கேட்டு சபாநாயகருக்கு எதிராக பொங்கி எழுந்த மாதிரி, அவரை அதிரடியாக விரட்டி அடித்த மாதிரி எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த நிலைமை வரும். அதனால மக்கள் அதிகாரம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கானவற்றை செய்வதற்காக வரி கட்டி பணமும் தராங்க. அதிகாரம் மற்றும் பணம் இரண்டையும் தரக்கூடிய மக்களுக்கு அநீதி இழைத்து விட்டு நீங்க சுகபோகமா இருப்பீங்கன்னா அந்த மக்கள் எப்படி பொறுத்துக்குவாங்க? அதனால தான் சபாநாயகர் அவர்களை விரட்டி அடிச்சாங்க. அந்த காட்சிகளை நீங்க பார்த்தீங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை பாருங்களேன்.
எத்தனை இல்லீகல் பார் ஓடுது, எத்தனை இல்லீகல் பார்ல நீங்க காசு வாங்குறீங்க? டாஸ்மாக்ல ஒரு நாளைக்கு என்னோட நான் வேலை பார்க்குற பத்து இரநூத்தி பதினாறு அப்படிங்கிற கடையில ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் பாட்டில் ஓடுது. சாரி, பதினஞ்சாயிரம் இல்லை, பன்னெண்டாயிரம் பாட்டில் ஓடுது. இது ரெண்டாயிரம் பாட்டில் போட்டு ஓடுது. அது பதினேழாயிரம் ரூபாய் எக்ஸஸ். அது இல்லாம பீரு ஆஃப் எல்லாம் சேர்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் எக்ஸஸ் வருது. இந்த எல்லா எக்ஸஸையும் அவர் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. எக்ஸஸ் ஒவ்வொரு கடைக்கும் கணக்கு பண்ணி மாசம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து இருபது லட்ச ரூபா வாங்குறாரு. அதுல ஏஎம்க்கு பங்கு போகுது. இதை வசூல் பண்ணி கொடுக்குறது ஜேபி ஒரு மனுஷன் வசூல் பண்ணி கொடுக்குறாரு. இது இல்லாம எஸ்ஆர்எம்க்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, விழுப்புரம், பெரம்பலூர், எல்லா ஊர்ல இருந்தும் வசூல், நாகப்பட்டினம் எல்லா ஊர்ல இருந்தும் வசூல் பண்ணி புரோக்கரேஜ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜேபி தான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த கடைகள்ல இருந்து இவ்வளவு வசூல் ஆகுது. இவ்வளவும் காசை வச்சு தின்னுட்டு இல்லீகல் பார் மூலியமா டாஸ்மார்க்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறது அவங்களா நாங்களா? ஏன்னா போன டெண்டர்ல செந்தில் பாலாஜி என்ன டெண்டர் எடுத்தாரு. அவங்க தான் ஆல் ஓவர் டெண்டர் எடுத்தாங்க. டெண்டர் எடுத்ததுல எல்லாமே லீஸுக்கு எல்லாமே வாடகைக்கு மாதிரி தான் எல்லாமே கடை நடத்திக்கிட்டு இருந்தோம். எல்லா மூடி இருந்த பாருக்கும் சேர்த்து டெண்டர் அமௌண்ட் நான் கட்டியிருப்பேன். எவ்வளவு நஷ்டப்பட்டிருப்பேன்.
இவர் பத்து முப்பத்தி ஆறு திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மார்க் கடையில் வேலை பார்க்குறாராம். ஆனால் இவர்கிட்ட வந்து அந்த பகுதியினுடைய டிஎம்மு, ஏஎம்மு, ரைட்ரு அரவிந்த் என்னவோ ஒரு காவல்துறை அதிகாரி மாசா மாதம் வந்து பதினெட்டு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் ரூபாய் அளவுக்கு டாஸ்மார்க் மூலமாக லஞ்சம் பெற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் இவர்கிட்ட வந்து தொல்லை செய்கிறாங்களாம். ஆனால் என் பொறுப்பில் ஆறு கடை இருக்குது. அந்த ஆறு கடையில் உங்களுக்கு என்ன தரணுமோ அதெல்லாம் தந்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் என் தொழிலை முடக்கும் விதமாக என்னிடம் வேலை பார்க்குறவங்கள மிரட்டுறது, என் மீது கேஸ் போடுறது, அதை தாண்டி மாதா மாதம் வருகின்ற வருமானத்தை தாண்டி லஞ்சம் கேட்பதனால நான் கடன் வாங்கி கடன் வாங்கி கொடுத்து அழிஞ்சு போயிட்டேன். அது மட்டும் இல்லை, கேட்கும் போதெல்லாம் நான் காசு கொடுத்துருக்கேன். அதற்கான ஆதார வீடியோ கூட என்கிட்ட இருக்குது. நான் செத்துற போகிறேன், என் மனைவி கிட்ட இந்த வீடியோவை நான் அனுப்புகிறேன். ஏன்னா இந்த டிஎம்மு, ஏஎம்மு, ரைட்டர் அரவிந்த், அப்புறம் காவல்துறை அதிகாரி பாலசுப்ரமணியம் இவங்க மூலமாக வருகின்ற டார்ச்சர் என்னால் தாங்கவே முடியலை. ஸோ நான் செத்துறேன், ஏன்னா ஊழல் அதிகரித்து போச்சு, அவங்க கேட்கறதுல என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தீக்கிறார். இந்த வீடியோவை வெளியிட்டு தான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏயா இந்த திராவிட மாடல் ஆட்சி என்னைக்குயா திருந்த போகுது? டாஸ்மார்க் எதுக்கு? சாமானிய மக்கள் எப்போதும் போதையில் இருக்க வேண்டும் என்பதற்காக தான். ஒருவேளை போதை தெளிஞ்சு போச்சுன்னா கேள்வி கேட்பாங்கல்ல, அதனால் மக்களை போதையில் வைத்திருப்பதுக்கு தான். ரெண்டாவது, பில் இல்லாமல் சட்டவிரோதமாக பார்கள் நடத்தியோ இல்லை பாட்டிலுக்கு மேலே எக்கச்சக்கமாக காசு வாங்கியோ ஸோ ஊழல் பணத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளடிக்கிறீங்க.
அப்படிதான் கொள்ளை அடிக்கிறீங்களே, இந்த மாதிரி மனுஷனுக்கெல்லாம் ஏன் பிரச்சனை கொடுக்குறீங்க? இந்த மனுஷன் இப்போது நான் இறந்துட போகிறேன் அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்கிறான். ஆனால் இந்த அரசாங்கமானது கொஞ்சமாவது விழித்து கொள்ள வேண்டுமா இல்லையா? இந்த அரசாங்கம் விழித்து கொள்வதற்கு இன்னும் எத்தனை பேருடைய உயிரை பலி வாங்க போகிறீங்க, நல்லாட்சி எப்போ தர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டவிரோதமாக பார் நடத்துவது தொடர்பாக பில் இல்லாமல் பாட்டில் விற்று காசு பார்ப்பது, அதை தாண்டி எக்ஸ்ட்ரா காசு வாங்குறது, அப்புறம் பார் மூலமாக மிரட்டி காசு வாங்குறது, கரூர் கம்பெனி எப்படி மிரட்டி காசு வாங்குது, அதில் ஜேபி எவ்வளோலாம் காசு கலெக்ஷன் பண்ணுறான், எஸ்ஆர்எம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து மிரட்டி காசு வாங்குறான் அப்படின்னு சொல்லிவிட்டு இத்தனை பேர் டாஸ்மார்க் கடையை அடிப்படையாக வச்சு இவ்வளோ கோடிகள் சுருட்டுகின்றார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்தாமல் இந்த அரசாங்கம் என்ன தூங்கிட்டு இருக்குதா? அங்கே வேலை பார்க்கின்ற ஊழியரே வந்து நான் செத்து போகிறேன்னு சொல்கிறாங்க, இன்னும் எத்தனை பேர் உயிரை பலி வாங்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கின்றார். நீங்கள் கோடிகளை சம்பாதித்து கோட்டி சொன்னா வாழத்துக்காக அடித்தட்டு மக்களை ஏன் சாவடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எப்போ திருந்த போகிறார்களோ என்ற எண்ணத்தை உருவாக்குற அளவுக்கு வீடியோ வெளியிட்டு அண்ணாமலை அவர்கள் திமுக அரசாங்கத்தை கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஸோ டாஸ்மார்க் மூலமாக எவ்வளோ ஊழல் நடக்குது என்பதை பற்றி அண்ணாமலை அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. ஆனால் இதை ஊடகம் பேசுன்னு பார்த்தா இதை ஊடகம் பேசலை. அதற்கு பதிலாக யாரோ கோவையில் வைஷ்ணவியா, அந்த அம்மா தவேக்காவில் என்ன பொறுப்பில் இருந்தாங்கன்னு தெரியல, இல்லை மக்களுக்காக இவங்க என்ன சேவையாற்றினாங்கன்னு தெரியல, இல்லை எத்தனை பேரை படிக்க வச்சாங்கன்னு தெரியல, திமுக குடிக்க வச்சு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சீரழிக்குது, இதை தடுத்தாங்களான்னு தெரியல. ஆனால் இவங்க தாவேக்காவிலேருந்து வெளியே வந்துட்டாங்களாம். திமுகவில் செந்தில் பாலாஜி முன்னாடி போயிட்டு திமுகவில் அழிக்கமாயிட்டாங்களாம். இவங்களுடைய அரசியல் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்டாக இருக்குமா? தவேக்காவில் அதாவது தமிழக வெற்றி கழகத்தை இளைஞர்களுக்கு வாய்ப்பே கொடுக்கலையா. ஸோ அஞ்சு லட்சம் ரூபாய் சிறுக சிறுக இந்த அம்மா சேர்த்து வச்சிருந்தாங்களாம், அதை தவேக்காவுக்காக செலவழிச்சாங்களாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு தான் முக்கியத்துவம் தராங்களா, அந்த சீனியர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை கண்டுக்கலையாம். ஆனால் நான் திமுகவில் சேர்ந்துட்டேன், திமுகவில் சேர்ந்ததுனால இளைஞர்களுக்கான வாய்ப்பு வாரி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா திமுகவில் சேர்ந்தது தொடர்பாக முதன்மை செய்தியாக பல தொலைக்காட்சியில் போட்டு விவாதம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அம்மா எத்தனை நாள் அரசியல் இருந்தாங்கன்னு தெரியல, எவ்வளோ அனுபவம்னு தெரியல. அந்த அம்மா தவெக தொடர்பாக கருத்து தெரிவிச்சிட்டாங்களாம். என்ன கருத்து தெரிவிச்சாங்க தெரியுமா? இத்தனைக்கும் அந்த கருத்தை வச்சு விவாதம் பண்றாங்க இந்த ஊடகம். இந்த ஊடகத்துக்கு ஏதாவது முதிர்ச்சி இருக்குதா? இல்லை இந்த ஊடகத்துக்கு பொதுநலம் இருக்குதா? அந்த அம்மா சொல்றாங்க தவெக என்பது பாஜகனுடைய இன்னொரு திரை அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் தவேகா என்ற விஜய் என்கின்றவர் பாஜக என்ற முகமூடியை போட்டுக்கிட்டு தமிழக அரசியல் களத்தில் வந்திருக்கிறாரு அப்படின்னு இந்த அம்மா சொல்லி போட்டாங்களாம். அதாவது தவெக பாஜகவுடைய பி டீம் இல்லை, தமிழ்நாட்டில் இன்னொரு பாஜக தான் தவெக அப்படின்னு இவங்க சொல்லி போட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, ஏன் திமுகவுக்கு போனாங்கன்னா அங்கே சமூக நீதி இருக்குதான், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதான், சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குதான், வேலை வாய்ப்பு புதிய பரிமாணத்தில் கொண்டு போகிறாங்களாம், அதிமுக ஆட்சியை விட சிறப்பாக இந்த ஆட்சி நடக்குதான். இப்படியெல்லாம் இருப்பதனால தான் நான் அங்கே போய் சேர்ந்தேன். எங்கள் அம்மா திமுகவில் இருந்தாங்க. நான் பார்த்தேன், யோசிச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அம்மா செந்தில் பாலாஜி தலைமையில் போய் பொற்கால ஆட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டு சேர்ந்துட்டாங்களாம். இந்த செய்தியை தான் ஊடகமானது இருபத்தி நான்கு மணி நேரம் ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்குது. ஆனால் இந்த கோவை வைஷ்ணவி அவர்களை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தை பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. இவங்க விஜய்க்கு எதிராக பேசினாங்க, அதனால திமுகவில் இணைச்சிக்கிட்டாங்க. அதான் சிம்பிள். இவங்களுக்கு பெரிய ஃபாலோவர்ஸும் கிடையாது, இவங்க சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது, அமைச்சரும் கிடையாது, கடந்த காலத்தில் ஃபீல்டு ஒர்க் பண்ணி அனுபவம் கிடையாது. தாவேக்காவிலே பொறுப்பு தரலன்னா இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் இந்த அரக்கோணம் பெண்ணுக்கு நிகழ்ந்த அநீதியை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமாக நான் சொல்கிறேன், திமுகவில் இணைந்திருக்க மாட்டாங்க. இந்த அரக்கோண மாணவியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆளுநரை சந்தித்து புகார் அளிக்கணும்னு வந்திருக்காங்க. ஏன்னா இதுவரைக்கும் தெய்வ செயலா திமுக இருக்கக்கூடியவரா கட்சி பொறுப்பை பிடிங்கிட்டாங்களா, அவ்வளோதான் அதிகப்படியாக திமுகவால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. திமுக கட்சி பொறுப்பு என்ன அவ்வளோ பெரிய பொறுப்பா? அந்த பொறுப்பு பிடிங்கிட்டா அது ஒரு பெரிய தண்டனையா? மொத்தத்தில் அந்த தெய்வ செயல் கட்சி பொறுப்பை பிடுங்கியிருக்காங்க, அவ்வளோதான் நம்முடைய உதயநிதி அவர்கள் செஞ்சது. காவல்துறையால் நடவடிக்கை எடுக்கலை, அதனால் ஆளுநரை சந்தித்து புகார் அளிக்கலாம் என்று வந்திருக்கிறாங்க. ஆனால் ஆளுநர் இல்லாத காரணத்தினால அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக இருக்கக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் அந்த பெண்மணிகளை ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து புகார் அளிச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு அழைத்து வந்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் அவன் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்படி நடவடிக்கை எடுக்கலனா கூட பரவாயில்லை, ஆனால் அவனுக்கு முன்ஜாமீன் வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். முன்ஜாமீனாப்பா? நம்ம முதலமைச்சர் அவர்கள் புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாரு, பின்தொடர்ந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கிடையாது, ஐந்து வருஷம் சிறை தண்டனை. இந்த மாதிரி பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் முடிகிற வரைக்கும் ஜாமீனே கிடையாது அப்படின்னாரு. ஆனால் முன்ஜாமீனே வழங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்ட். இந்த பெண்ணினுடைய வழக்கறிஞர் அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று வாதாடுறாரு. ஆனால் அரசு தரப்பு இருக்கு இல்லையா, அதுதானே நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அரசு தரப்பு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் இந்த தெய்வ செயலுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா இல்லை என்று கேட்கின்ற போது ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. மொத்தத்தில் எதிர்ப்பு தெரிவிக்காத காரணத்தினால அரசு வழக்கறிஞர் அமைதியாக இருந்ததுனால பெண்ணை சீரழித்த தெய்வ செயலுக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. இந்த ஜாமீன் கொடுத்த நீதியரசர் யாருன்னு தெரியல. ஆனா இங்கே ஆளுநருக்கு எதிராக நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்ட மசோதா இயற்றி அனுப்பி அந்த சட்ட மசோதாவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்த இரண்டு நீதியரசர்கள் யாரு, அவங்க பின்புலம் என்ன என்பதை பற்றியெல்லாம் வெளியில போட்டு அசிங்கப்படுத்துகின்றார்கள். மொத்தத்தில் திமுகவுடைய எக்கோ சிஸ்டம் என்பது அவங்க விரும்புகிற தீர்ப்பு வேணும். ஆனால் அவங்க விரும்புகிற தீர்ப்பு யாருன்னா கொடுக்கலன்னா அவ யார் தெரியுமா, இவா யார் தெரியுமா என்று அவங்க ஃபோட்டோவை போட்டு அசிங்கப்படுத்துவாங்க. இந்த தெய்வ செயலுக்கு பின்னாடி பெரும் புள்ளிகள் பல பேர் இருக்கிறாங்க. அதனால தான் எங்கே போனாலும் சரி அரக்கோணம் பெண்ணினுடைய அபல குரலை காது கொடுத்து யாரும் கேட்கல. இதையெல்லாம் பேசாமல் கோவை வைஷ்ணவி திமுக இணைந்து விட்டார்கள். நம்ம விஜய் அவர்கள் பிஜேபியினுடைய பி டீமு, பிஜேபி முகமாக இருக்கின்றார். மொத்தத்தில் ஊடகமானது விலை போய் கிடக்கிறது. அதையெல்லாம் தாண்டி திமுக கொள்கையாளர்கள் ஒட்டுமொத்த ஊடகத்தையும் கைப்பற்றி விட்டார்கள். ஸோ திமுக வெற்றி பெறுவது அவங்களுடைய இலக்கு அன்றி தமிழக மக்களுக்கு என்ன தேவை என்பதெல்லாம் அவங்க ஒருபோதும் கருத்தில் கொள்வதே கிடையாது. அதனால் ஊடகம் சொல்வது உண்மையும் அல்ல, ஊடகம் நமக்காக பேச போகிறதும் இல்லை. எதிர்கட்சிகள் கொஞ்சம் சுதாரணமாக செயல்பட்டு திமுகவுக்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ அந்த பதிலடி கொடுத்தாதான் அரக்கோணம் மாணவிக்கும் நியாயம் கிடைக்கும். ஆனால் ஊடகம் இந்த உண்மையெல்லாம் பேசாது. ஆனால் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோங்க. பொதுநலத்துடன் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேங்க, என்ன தப்பாக நினைக்காதீங்க. நன்றி.